மதுரை சோம சுந்தரர் நாரைக்கு முத்தியளித்தல் செப்டம்பர் 6, 2024 வெள்ளி. மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் ஆவணி மூலத்திருவிழா நடைபெற்று வருகிறது. ஆவணி மூலத்திருவிழாவில் சுவாமிக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்பட்டு, அவர் 8 மாதங்கள் ஆட்சி புரிபவர். அதிலும் சிவபெருமான் நடத்திய 64 திருவிளையாடல்களில் 12 திருவிளை யாடல் லீலைகள் ஆவணி மூலத்திரு விழாவில் நடைபெறுவது சிறப்பு அம்சம் ஆகும். அதை இன்று நாரைக்கு முத்தி கொடுத்த லீலை நடைபெறுகிறது. பாண்டிய நாட்டில் தாமரைக் குளமொன்றில் நாரை ஒன்று வாழ்ந்து வந்தது. வறட்சி காரணமாக குளம் வற்றியதால் நாரை அக்குளத்தை விட்டு நீங்கி காட்டுப்பகுதி ஒன்றில் இருந்த குளக்கரையில் வாழ்ந்து வந்தது. அக்குளத்தில் முனிவர்கள் வந்து முழுகிச் செல்வர். முனிவர்கள் முழுகும் போது மீன்கள் அவர்களது சடையிலும் தோலிலும் புரள் வதை நாரை கண்டது. முனிவர்களை தொட்டதால் புனிதமடைந்த மீன்களை புசிப்பதில்லை என உண்பதையே நிறுத்தி இருந்தது. அக்குளத்தில் மூழ்கிய முனிவர் கள் கரையேறிய பின் வாசித்த மதுரை புராணமும், சோமசுந்தரப் பெருமானின் திருவிளையாடல் புராணமும் அந்நாரையின் காதுகளில் கேட்டன. நாரை அறியாமை நீங்கி மெய்யறிவு பெற்றது. மதுரை பொற்றாமரைக் குளத்தில் மூழ்கி 15 நாட்கள் இடை யறாது இறைவனை தியானித்தது. இறைவன் அந்நாரையின் முன் தோன்றி முத்தியளித்தார். அந்த லீலை இன்று.